இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். எண் கணிதம் மற்றும் ஜோதிடம் இந்த இரண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு வேறு துருவங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார் என்ன சார் சொல்றீங்க, எண் கணிதமும் ஜோதிடம் தானே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நீங்க கவனிச்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தமிழ்ல வந்து எண் கணிதம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் பிரதானமா பயன்படுத்துறது இல்லை, ஆங்கிலத்துலதான் நம்ம பயன்படுத்துறோம். எண் கணிதத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எண் கணிதத்துல நீங்க A to Z இருக்கக்கூடிய 26 எழுத்துக்கள்ல 1 முதல் 8 நம்பர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா 9வது நம்பர் வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஆனா ஜோதிடத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 முதல் 9 வரை உள்ள எண்களுக்கு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து பிரதானப்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? சோ அது வந்து எந்த விதத்துல பிரதானப்படுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம வரிசையா இன்னைக்கு பாத்திரலாம். இந்த மாதிரி எண் கணிதத்தையும் ஜோதிடத்தையும் நாம் இணைத்து பயன்படுத்தும் பொழுது ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் என்ன மாதிரியான துக்கங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிப்பார் அப்படிங்கிறத நீங்க நம்ம பாத்திரலாம். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி பகுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பாத்திரலாம். ஒருவேளை ஜோதிடம் அப்படிங்கிறது நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க சார், எனக்கு வந்து ஜோதிடம் வந்து பெருசா தெரியாது, நீங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ்ல எனக்கு புரியல அப்படிங்கக்கூடியவர்களுக்கும் இன்னைக்கு வந்து புரியுற மாதிரி ஃப்ரம் the ஸ்கிராச்ல இருந்து நான் கொண்டு போறேன். ஓகேங்களா? சோ இன்னைக்கு எண் கணிதம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கக்கூடிய இரண்டு விஷயங்களையும் நம்ம எடுத்து இன்னைக்கு நம்ம கொண்டு போறோம். ஓகே, இப்போ எண் கணிதம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான எண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சோ எண் கணிதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 அப்படிங்கக்கூடிய எண்ணை குறிக்கக்கூடியது சூரியன் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம். அடுத்து 2 அப்படிங்கக்கூடிய எண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இவ்வாறாக 3, 4, 5, 6, 7, 8, 9, 9வது எண்ணை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். இப்படி 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு எண்கள் அப்படிங்கிறது எண் கணிதத்துல கொடுக்கும். ஓகேங்களா? சோ இந்த எண்களையும் நாம் ஜோதிடத்தையும் இணைத்து ஒருவருடைய வாழ்க்கையை இன்று நாம் ஆராய போறோம். ஓகேவா? சோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க இதுல வந்து அப்ளை பண்ண போறீங்க ஃபர்ஸ்ட். ஓகேவா? சோ உங்களுடைய ஜாதகத்தை இதுல நீங்க அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு அதுல என்ன மாதிரியான ரிசல்ட் வருது அப்படிங்கறத நம்ம நீங்க பார்க்கணும். ஓகேவா? சோ இதுதான் எண் கணிதம். எண் கணிதத்துல ஒவ்வொரு கிரகங்களுக்கான எண்கள் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதை முடிஞ்ச ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்ல எழுதி வைக்கணும்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒவ்வொரு கிரகங்களுக்கும் என்னென்ன எண்கள் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஜோதிடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு. அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? சோ ஜோதிடத்துல 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்கள் பாத்தீங்க அப்படின்னா 3 3 நட்சத்திரங்களாக ஒவ்வொரு கிரகங்கள் ஆளுமை செய்கிறது. ஓகேவா? சோ 27 நட்சத்திரங்கள்ல மூணு மூணு நட்சத்திரங்களை 9 கிரகங்களும் சேர்ந்து ஆளுமை செய்கிறது. உதாரணத்திற்கு இப்ப கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து அஸ்வினி, மகம், மூலம் அப்படிங்கக்கூடிய 3 கிரகங்களை ஆளுமை செய்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் அப்படிங்கக்கூடிய கிரகங்களை ஆளுமை செய்கிறார். இதே மாதிரி புதன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி அப்படிங்கக்கூடிய கிரகங்களை ஆளுமை செய்கிறார். இதுதான் கான்செப்ட். ஓகேவா? சோ இதே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மூன்று நட்சத்திரங்களை ஆளுமை செய்கிறது. இது நம்ம ஜோதிடம். ஓகேவா? சோ இப்ப நம்ம numerology ல என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் கிரகங்கள் ஆளுமை செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஓகேவா? சோ அங்க வந்து 1 to 9 ஒவ்வொரு கிரகங்கள் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு நம்பர்ஸ் வந்து ஆளுமை செய்யறாங்க. இங்க ஒவ்வொரு நட்சத்திரங்களை இந்த கிரகங்கள் ஆளுமை செய்யுது. இவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயம் நமக்கு வந்து புரிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் தான் நம்ம டாபிக்ல போக போறோம். ஓகேவா? சோ இப்போ வந்து இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப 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 எளிமையான மெத்தட். ஓகேவா? சோ இந்த மெத்தட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தட். ஜஸ்ட் இப்போ வந்து நம்ம உங்க லக்னத்தை எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறது பார்க்கணும். ஓகேவா? சோ இதுல வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா உங்க லக்ன நட்சத்திரம் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? இப்போ வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த மாதிரி 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்களுக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல உங்க ஜாதகத்திற்கு, உங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில, ஓகேவா, உங்களுடைய லக்ன அடிப்படையில உங்க லக்ன புள்ளியானது எந்த நட்சத்திரத்தின் மீது விழுந்திருக்கிறதோ அதன் அதிபதியை நாம் தேர்வு செய்ய வேண்டும். புரியுதுங்களா? அதாவது இப்போ வந்து உதாரணத்திற்கு உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது துலா லக்னத்துல விழுதுன்னு வச்சுக்கலாமே. அங்க வந்து ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஓகேவா? சோ அங்க என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்குது, அடுத்து ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது, அடுத்து குருவுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ செவ்வாயோட நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்கு? சித்திர நட்சத்திரம் இருக்குது. அப்ப ராகுவோட நட்சத்திரம் அங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அடுத்து குருவோட நட்சத்திரம் என்ன இருக்குது? விசாகம் இருக்குது. சோ இந்த 3 நட்சத்திரங்கள்ல உங்க லக்ன புள்ளியானது எந்த நட்சத்திரத்தின் மீது விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஓகேவா? சோ இதே மாதிரி இப்ப நம்ம எப்படி உங்க லக்னத்தோடைய நட்சத்திரத்தை கணிப்பது எப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? சோ இப்ப நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா இன்னொரு ஒரு வெப்சைட் நான் ஓபன் பண்றேன். நீங்க குரோம்ல போயிட்டு தமிழ் கேபி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். ஓகேவா? சோ உங்களுக்கு வியூ ஆயிருச்சுங்களா? என்னுடைய குரோம் வந்து உங்களுக்கு வியூ ஆயிருச்சுங்களா? என்னுடைய குரோம் வியூ ஆயிருச்சா அப்படிங்கிறது மட்டும்.
ஓகேவா? ஸ்கிரீன் வந்துருச்சு. ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரகசிய வேடிக் astrology.com வந்தோம் அப்படின்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா குண்டலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா. இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணிட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுக்கலாம். ஒரு 10ஆம் தேதி அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். மாசம் அப்படிங்கிறது ஒரு மார்ச் மாசம் கொடுத்துக்கிறேன். வருடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000மே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ 2000 வச்சுக்கலாம். டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 மணி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ அவங்க வந்து பிறந்த நேரம், இது யார் ஜாதகம்லாம் கிடையாது, சும்மா நம்ம ரேண்டமா ஒரு ஜாதகம் நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ 10 மணிக்கு இந்த ஜாதகம் பிறந்திருக்கு. இந்தியால எங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து டிஃபால்ட்டா நம்ம வந்து கோயம்புத்தூர் எடுத்துக்கலாம். ஸோ கோயம்புத்தூர் இந்தியான்னு கொடுத்துட்டேன். லாங்குவேஜ் என்ன கேட்குது, தமிழ் கொடுத்துக்கிட்டேன். அடுத்து சார்ட் டைப் கேட்குது, சவுத் இந்தியா டைப்ல கொடுத்துக்கிட்டேன். இந்த ஹோரே அப்படிங்கிறத அப்படியே விட்டுறலாம். ஓகேவா? ஸோ ஹோரே அப்படிங்கிறத நம்ம அப்படியே விட்டுறலாம். ஓகே, நமக்கு இப்ப ஜாதகம் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் கொடுத்துருக்குது. இந்த ராசி கட்டத்துல ராசியில லக்னம் 1ஆம் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 24 டிகிரி 47 மினிட்ல விழுந்திருக்குது. அதாவது 1ஆம் பாவம் அப்படிங்கக்கூடிய ஒரு பாவம் 24 டிகிரியில விழுந்திருக்கு. சோ அதே மாதிரி ஒவ்வொரு பாவங்களும் எங்கெங்க விழுந்திருக்கு அப்படின்னு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஜோதிடம் ஆல்ரெடி தெரியுதுன்னா இது வந்து எந்த லக்னத்துல விழுந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது இப்ப 24 டிகிரி அப்படிங்கிறது நமக்கு எங்க விழுந்திருக்கும், பரணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கும். ஓகேவா? சோ பரணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு தெரியும். சோ ஆனா ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஹவுஸ் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டிருப்பாங்க. ஹவுஸ் ஐடினா ஒண்ணு இல்ல, வீட்டு எண் அப்படின்னு இருக்கும். இங்க அது 1வது வீடு அப்படிங்கிறது மேசத்துல விழுந்திருக்கு. அங்க 1ஆம் நம்பர் மேசத்துல விழுந்திருந்தா, அடுத்து இங்க எங்க நம்ம சொன்ன மாதிரி பரணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. 24 டிகிரியில விழுந்ததுனால நம்ம பரணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. இந்த பரணி நட்சத்திரத்தோடைய அதிபதி யாரு? நம்ம இப்ப ஒரு சார்ட் பார்த்திருந்தோம் இல்லையா? சோ அந்த சார்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இங்க பாருங்க வெள்ளின்னு போட்டிருக்காங்களா? வெள்ளி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, சுக்கிரன். ஓகேவா? சோ வெள்ளி அப்படின்னா சுக்கிரன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிபதி அப்படிங்கிறவரு சுக்கிரன். இப்போ இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆளுமையில பிறந்த ஜாதகம். புரிஞ்சுங்களா? இந்த ஜாதகமானது சுக்கிரனுடைய ஆளுமையில் பிறந்த ஜாதகம். இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? இந்த லக்னம் எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சா? யாருக்கா தெரியல அப்படின்னா மறுபடியும் சொல்லுங்க, நான் இன்னொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது நம்ம எப்படி எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கிறோம். அந்த ஜாதகம் 24 டிகிரி 47 மினிட். ஓகேவா? சோ அந்த 1ஆம் பாவம் அப்படிங்கிறது விழுந்திருக்கு. ஓகேவா? சோ அதனால என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல விழுந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மேஷத்துல என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேதுவோடைய நட்சத்திரம் இருக்குது. கேதுக்கு அப்புறம் என்ன நட்சத்திரம் இருக்குது? யாருடைய நட்சத்திரம் இருக்காங்க? கேதுவோட நட்சத்திரம் இருக்கு. அடுத்து யாரோட நட்சத்திரம் இருக்கு? பரணி இருக்குது. பரணிக்கு அப்புறம் என்ன நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி இருக்கு, பரணி இருக்கு, கார்த்திகை இருக்குது. ஓகேவா? சோ இந்த 3 நட்சத்திரத்துல இந்த லக்னம் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரம். சோ இந்த பரணியின் அதிபதி யாரு? சுக்கிரன். சோ இந்த சுக்கிரன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? சோ இப்போ இந்த ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கறத எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம் இவங்க நட்சத்திரம் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நீங்க உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்ன புள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய, ஓகேவா, லக்ன புள்ளி அமைந்திருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்க ஃபர்ஸ்ட். ஓகேவா? சோ உங்களுடைய நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு, உங்க லக்ன புள்ளி நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம இப்ப மறுபடியும் ஸ்லைடுக்குள்ள வரப்போறோம். உங்க லக்னத்தை கணிப்பது எப்படின்னு பார்த்துட்டோம். ஓகேவா? சோ உங்களுடைய லக்னத்தை எப்படி உங்க லக்ன நட்சத்திரத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிறத கரெக்டான பாயிண்ட். உங்க லக்ன நட்சத்திரம் என்ன அப்படிங்கறத நீங்க கவனிச்சிட்டீங்க. சரி, உங்க லக்ன நட்சத்திரம் என்ன போடுங்க பார்க்கலாம். மெசேஜ்ல சாட்ல போடுங்க. உங்க லக்ன நட்சத்திரம் என்ன என்பதை போடுங்கள், சாட்ல பதிவிடுங்க. அனுஷம், ஓகே ஓகே, மார்ஸ், ஓகேவா? சோ ஓகே, மிருகசிரிஷம், மூலம், ஓகே, ஆயில்யம், புதன், ஓகே, சுரல், ஓகே, மேஷ லக்னம், பரணி, சூப்பர், ஓகே ஓகே ஓகே, கேட்டை, ஓகேவா? சோ இப்போ பாருங்க, இப்போ உங்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சிருச்சு, அவங்களுடைய அதிபதி யாரு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. ஓகேவா? சோ உங்களோட நட்சத்திரம் 27 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் தான் உங்க லக்ன நட்சத்திரமா இருக்கும். அவங்களுடைய அதிபதி யாரு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம லக்னம் வந்து ஒரு இடத்துல போய் விழுந்திருக்குதா, அந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிட்டோமா? அந்த நட்சத்திரம் நமக்கு நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா சொல்லுங்க பாக்கலாம். லக்ன நட்சத்திரம் ஒரு கிரகத்தின் மீது, ஒரு கிரக ஆளுமையின் மீது விழுந்திருக்கு. இப்போ ஜோதிட அடிப்படையில உங்களுடைய லக்ன நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்க. ஓகேவா? இப்ப numerology யை தட்ட போறோம். ஓகேவா? இப்போ உங்களுடைய லக்ன நட்சத்திரம் உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நல்லது செய்யும். சூப்பர். வேற? நல்லது, நன்மை, நன்மை, சூப்பர். ஓகே, நல்லது, ஓகே, நன்மை, நன்மை. சரி, ரைட். உங்களுக்குலாம் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, உங்க லக்ன நட்சத்திரம் எதுவோ, ஓகேவா, உங்க லக்ன நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரம் அதிபதி அந்த அதிபதியின் பாவம் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்.
புரியுதுங்களா? எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்ப நம்ம பார்த்த ஜாதகம் அப்படிங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பாவத்தை என்ன நம்பர் வச்சிருக்காரு அப்படின்னா 6ஆம் பாவத்தை வைத்திருக்கார். சோ 6 அப்படிங்கிறது நம்ம இங்க வந்து பாவமா எடுக்கிறோம். அங்க வந்து ஒவ்வொரு நம்பரா எடுத்தோமா? இப்ப வந்து ஒன்னா நம்பர் அப்படிங்கிறது வந்து சூரியன், 2ஆம் நம்பர் சந்திரன் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்பர் கொடுத்தோமா? இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த எண்களை நாம் பாவமாக மாற்ற போகிறோம். அது எப்படி சார் பாவமாக மாத்துறோம் அப்படின்னா, இப்போ கேது அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு 7வது எண் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. சோ அவர் வந்து என்ன பாவத்தை ஆளுமை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் பாவத்தை ஆளுமை செய்கிறார். ஓகேவா? சோ இப்ப இந்த numerology யும் அஸ்ட்ராலஜியும் நம்ம இணைக்கிறோம். அஸ்ட்ராலஜியை இணைக்கும் பொழுது ஒரு கிரகம் என்ன எண் கணிதத்தில் எந்த எண்ணை ஆளுமையில் கொண்டு வந்துள்ளதோ அந்த எண் சார்ந்த பாவத்தை செயல்பட விடாமல் தடுக்கும். ஓகேவா? சோ இப்போ உதாரணத்திற்கு சுக்கிரன் 6ஆம் பாவத்திற்கு அதிபதினு எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இந்த சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு 6ஆம் பாவம் எப்பொழுதுமே வீக்கா தான் இருக்கும். இப்ப 6ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ ஒரு வேலை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் 6 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ 6 அப்படிங்கிறத நம்ம வேலைன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ ஏதாவது ஒரு நோய் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இருக்காது. அப்படியே வேலையில இருந்தாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருந்தா கூட அந்த வேலையின் மூலமாக ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. ஓகேவா? சோ வேலையில வந்துட்டு மாசம் வந்து ஒரு 20,000 ரூபாய் சம்பளத்துல, சாரி ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துல போய் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு 12,000 ரூபாய் சம்பளம். புரியுதுங்களா உங்களுக்கு? சோ அந்த மாதிரி வேலையினால் இவருக்கு வாழ்க்கையில பெரும் கஷ்டங்கள் தான் ஏற்படும். சார் எனக்கு கேதுவோட நட்சத்திரம் சார், யாராட்டு கேதுவோட லக்ன நட்சத்திரம் கேது இருக்கிறீங்களா? லக்ன நட்சத்திரம் கேது இருக்கிறீங்களா? லக்ன நட்சத்திரம் Ketu, yes, okay, super, okay. இவங்களுக்கு 7 அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சோ கணவன் மனைவியுடன் ஒரு ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. அப்படியே ஒருமித்த கருத்து இருந்தா கூட வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமான ஆட்கள் மாதிரி தெரிவாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு எலியும் பூனையுமாவே இருந்துகிட்டு இருப்பாங்க. 7ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையுடன் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அந்யோன்யத்தைய வந்து எப்படி சொல்றது, தடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏதாவது கூட்டு தொழில், சொந்த தொழில் பண்ணாங்க அப்படின்னா 100%, ஓகேவா, 100% ஃபெயிலியர். ஒரு ஜாதகத்தை நான் பார்த்த உடனே ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். நீங்க என்னோட பழைய கிளாஸ்ல தான் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல நான் வந்து மோஸ்ட் ஆஃப் the time, ஓகேவா, ஒரு 90% வந்து பாத்தீங்கன்னா இந்த numerology யை தான் வச்சு பண்ணுவேன். ஓகேவா, புரியுதுங்களா? சோ இப்போ இது எவ்வளவு அளவுதான் வேலை செய்யும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏழாம் பாவம் கேதுவுடைய நட்சத்திரத்துல யாரெல்லாம் லக்னம் விழுந்திருக்காங்களோ, இங்க பாருங்க, அவங்களாம் கரெக்ட் போட்டிருக்காங்க, எஸ் ட்ரூ. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப்ல நீங்க அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா 100% வேலை செய்யும். உதாரணத்துக்கு சார், எனக்கு சூரியன் 1ஆம் நம்பர் போட்டிருக்காங்க, ஒருத்தங்க போட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆளுமை தன்மையை குறைச்சு. ஒன்னாம் பாவம் அப்படிங்கிறது ஆளுமை தன்மையை குறிக்கக்கூடியதுல. இங்க நீங்க வந்து கிரகத்தை எடுக்க முடியாது, கிரக காரகத்துவத்தை எடுக்கக்கூடாது. அதை நீங்க முக்கியமா பாத்துக்கணும். உதாரணத்திற்கு இப்ப 7 கேது எடுக்கக்கூடாது, 7ஆம் பாவத்தை தான் எடுக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி சுக்கிரன் 6, சுக்கிரன்னா ஆறாம் பாவ சுக்கிரனை மட்டும் தான், சாரி ஆறாம் பாவத்தை மட்டும் தான் எடுக்கணும், சுக்கிரனே எடுக்கக்கூடாது. ஒன்னாம் பாவம்னா ஒன்னாம் பாவத்தை மட்டும் தான் எடுக்கணும், சூரியன் எடுக்கக்கூடாது. சரியா? ஒரு சூரியன், அதாவது ஒன்னாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் செவ்வாயின் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ரொம்ப பாவம். ஓகேவா? சோ ஒவ்வொரு பாவங்களுமே முக்கியமான பாவங்கள் தான். பட் இருந்தாலும் என்னன்னா, அந்த செவ்வாயோட நட்சத்திரத்துல பிறகுறாங்க அப்படின்னா ஒரு கடவுள் அனுகிரகத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். சார் இங்க பாருங்க, நான் லக்னத்தை பத்தி பேசிட்டு இருக்கல, லக்னத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஓகேவா? கடக லக்னத்தை பற்றி கூறுங்கள் அப்படின்னா என்னத்தை சொல்றது? கடக லக்னத்தை பத்தி. கடக லக்னத்துல என்ன, அதுல என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்கு, கடக லக்னத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாருங்க. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்கு. புனர்பூசம் இருக்குதா? அப்ப குருவோட நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா மூணாம் பாவம் சார்ந்த விஷயங்கள், சகோதரர்களோட பிரச்சனை, சகோதரர்களோட ஒரு அந்யோன்யம் இல்லாதது, பாயில்யம் புதனோட நட்சத்திரம், ஐந்தாம் பாவம் குழந்தைகளோட பிரச்சனை, குழந்தைய நினைத்து ஒரு வருத்தம் இருக்கும் சார் கண்டிப்பா. ஓகேவா? குழந்தைய நினைத்து ஒரு வருத்தம் இருக்கும். புதனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குழந்தைய நினைத்து ஒரு இது வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஐந்தாம் பாவம் என்பது இதுவும் கடவுளை பற்றி குறிக்கக்கூடியதுதான். இப்ப மாரிமுத்து சார் சொல்றாரு பாருங்க, குழந்தைய நினைத்து ஒரு வருத்தம். இது எந்த ஜாதகத்துலனாலும் போடுங்க சார், 100% வேலை செய்யும். ஓகேவா? சோ 100% வேலை செய்யும். ஓகேவா? சோ இது வந்து இதை வந்து நீங்க அப்படியே ஒவ்வொன்னா போட்டு நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, உங்களோட ஜாதகத்துல போட்டு அப்ளை பண்ணி பாருங்க, சூப்பரா வேலை செய்யும். ஆனா இதெல்லாம் எனக்கு வேணாம் சார், இதெல்லாம் நான் ஓவர் கம் பண்ணணும் சார், பண்ண முடியுமா முடியாதா சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் ஓவர் கம் பண்ண முடியுமா முடியாதா? எப்படி முடியும் சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்கு சார், இந்த இதை நான் எப்படி சார் ஓவர் கம் பண்றது?
சரியான ஹோரைகளை பயன்படுத்த வேண்டும். ஹோரை, சரியான ஹோரை. இப்போ உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்துல நன்மை தரக்கூடிய ஹோரைகள் இப்ப நான் கொடுத்துருக்கிறேன் இல்லையா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பேசிக்ல பேசிக். ஓகேவா? இந்த numerology வந்து பேசிக்ல பேசிக். ஓகேவா? பேசிக்ல பேசிக். இதையே நம்ம ஓவர் கம் பண்றதுக்கு ஹோரை சாஸ்திரத்தை பயன்படுத்தலாம், பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பயன்படுத்தலாம். ஓகேவா? இப்ப நம்ம ஹோரை சாஸ்திரத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆல்ரெடி இளநிலை ஹோரை அப்படிங்கக்கூடிய சாஸ்திர வகுப்பு போட்டிருந்தோம். ஓகேவா? சோ அந்த வகுப்புல நிறைய பேர் அதுல வந்து கிட்டத்தட்ட அட்டன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பேரும் 40 பேரும் அட்டன் பண்ணாங்க இளநிலை ஹோரை சாஸ்திர வகுப்பு. சோ அந்த வகுப்புல அட்டன் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்களுக்கு என்ன கரண்டா என்ன பிரச்சனையில இருக்காங்களோ அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வராங்க. உதாரணத்திற்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு தொழில் தடை ஏற்பட்டுட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தொழில் தடை ஏற்பட்டுட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு சில ஹோரைகள் நல்லது செய்யும். உதாரணத்திற்கு இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா சனி ஹோரையை தான் பிரதானப்படுத்துவேன். ஓகேவா? சோ எல்லாருக்கும் சனி ஹோரை வந்து சிறப்பா இருக்குமானா இருக்காது. எல்லாருக்குமே சூரிய ஹோரை சிறப்பா இருக்குமானா இருக்காது. அப்போ உங்க ஜாதக அடிப்படையில எந்த ஹோரை சிறந்த ஹோரை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க என்ன நேரத்துல பிறந்திருக்கீங்க, என்ன ஹோரையில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதற்கான ஹோரையை நீங்க வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா 100% உங்களோட வெற்றி பெற முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குழந்தையால ஒருத்தருக்கு பிரச்சனை, என் குழந்தை என் பேச்சே கேட்க மாட்டேங்க சார் சொல்றாரு, புதனுடைய லக்னத்துல பிறந்தவர், குழந்தையால எனக்கு பிரச்சனைங்க சார், குலதெய்வ அருள் இல்லைங்க சார், குலதெய்வத்தை யாருன்னே கண்டுபிடிக்க முடியலைங்க சார். அப்ப என்ன பண்ணணும், அவருக்கு லக்ன அடிப்படையில அவருக்கான ஹோரை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு, சார் இப்ப நீங்க பொதுவான ஹோரைன்னு சொல்ல முடியாது, அப்ப நீங்க குரு ஹோரையில பயன்படுத்துங்க, சுக்கிர ஹோரையில பயன்படுத்துங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலருக்கு சுக்கிர ஹோரையும் குரு ஹோரையும் தீமை செய்யும். உதாரணத்துக்கு இந்த 5ஆம் இடம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு ஹோரையை பயன்படுத்தினாங்க 100% அடி வாங்குவாங்க. புரியுதுங்களா? இந்த புதன் 5ஆம் பாவத்துக்கு வருது இல்லையா, இவங்கெல்லாம் குரு ஹோரையை பயன்படுத்தினா 100% அடி வாங்குவாங்க. என்னதான் பண்ணாலும் ஜீரோ, சும்மாவாவது ஓரளவுக்கு நடந்துட்டு இருப்பாங்க. தவறா நம்ம ஹோரை சாஸ்திரத்தை பயன்படுத்தினோம் அப்படின்னா வெற்றி பெற முடியாது. சோ அப்போ இளநிலை ஹோரை அப்படிங்கக்கூடிய ஒரு வகுப்பு நடைபெற இருக்கிறது. அது வந்து பெய்டு கிளாஸ். ஓகேவா? இளநிலை அப்படிங்கிறது பெய்டு கிளாஸ். முதுநிலை, அதாவது உயர்நிலை, இளநிலைக்கு அப்புறம் உயர்நிலைன்னு ஒரு ஹோரை வகுப்பு இருக்கு. உயர்நிலைக்கு அப்புறம் முதுநிலைன்னு ஒண்ணு இருக்கு. முதுநிலையில வந்துட்டு நீங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா எக்ஸாக்டா வருஷத்துல ஒரே ஒரு நேரம் நமக்கு இருக்கும். வருஷத்துல ஒரே ஒரு நேரம், ஒரு 10 நிமிஷம் நமக்கான டைம் கிடைக்கும். வருஷத்துக்கே ஒரு டைம். அந்த 10 நிமிஷம் நீ என்ன விஷயத்தை தொட்டாலும் ஜெயிக்கும்.
புரியுதுங்களா? சோ அந்த 10 நிமிஷத்தை கண்டுபிடிக்கிறது அங்க விஷயமே தவிர்த்து, அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த 10 நிமிஷத்துல நம்ம என்ன விஷயங்களை நம்ம பண்ணாலும் ஜெயிக்கும். அது முதுநிலையில வரும். சோ இப்ப இளநிலை ஹோரையில என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு பேசிக்கான உங்களோட ஹோரை என்ன அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கான ஹோரை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். உங்கள் குழந்தைகளுக்கான ஹோரை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். உங்க மனைவிக்கான ஹோரை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு உங்க மனைவியோட பேர்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. சோ இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என் பேர்ல தான் இடம் வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது. நான் இப்ப என்ன பண்ணுவேன், என் மனைவியோட பேர்ல இடம் வாங்குவேன், நிலம் வாங்குவேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நான் இந்த பாவங்களை மறுசுழற்சி பண்றேன். ஓகேவா? சோ இதே மாதிரி நீங்க எக்ஸாக்டா நம்ம குழந்தை பேச்ச கேட்க மாட்டேங்குது, அப்போ கரெக்டான ஹோரையில அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட பேச்சை கேட்பாங்க. ஓகேவா? சோ இதே மாதிரி இருக்கக்கூடிய ஹோரை அப்படிங்கக்கூடிய ஒரு வகுப்பு அடுத்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் பெய்டு கிளாஸ் நம்ம போடுறோம். அதற்கான கட்டணம் அப்படிங்கிறது 701 ரூபா அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ எண் கணிதத்தையும் ஜோதிடத்தையும் இணைக்கிறது அப்படிங்கிறது எளிமையா இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் சாட்ல போடுங்க. எண் கணிதத்தையும் ஜோதிடத்தையும் இணைக்கக்கூடியது எளிமையா இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் சாட்ல போடுங்க. இன்றைய வகுப்பில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நன்றிகளும் நல்வாழ்த்துக்களும். மீண்டும் அடுத்த வாரம் இதே போல எண் கணிதத்தின் அடுத்த பரிணாமத்தை காண அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ்வாங்கு வாழ இந்த பிரபஞ்சத்தின் ஒருமித்த கருத்துடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.